ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேட்டாயானால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக நீங்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி, இந்த செய்தியை நீ கேட்கும் பொழுதே நிச்சயமாக உன்னுடைய கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் நான் உன்னை பற்றி உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற துன்பங்களுக்கெல்லாம் யார்தான் ஆறுதல் சொல்வது? உன் அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா? அதனால்தான் நான் ஓடோடி வந்து உனக்கு ஆறுதலை தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தைரியமாகவும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று என் பிள்ளைக்கு ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அம்மா இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான ஆறுதலை தர வந்திருக்கின்றேன். உன்னை பார்த்தாலே என் மனதிற்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் உன்னை ஏமாளியாக உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பல சூழ்ச்சிகளை பற்றி என் பிள்ளை என்னவென்று நீ புரியாமல் இருக்கின்றாய். நீ பாவம் அல்லவா என் பிள்ளையே? எவ்வளவுதான் இவர்களிடத்திலிருந்து நீயும் ஏமாந்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் நீ இதிலிருந்து வெளிவர நினைக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுப்பதை எல்லாம் உன் அம்மா நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு தேவை என்ற ஒன்று வரும்பொழுது மட்டும் உன்னை தேடி தேடி வருகின்றார்கள். அவர்களின் தேவைகள் முடிந்துவிட்ட பிறகு அவர்கள் உன்னை பெரிதாக கண்டு கொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தாலே, உனக்கு ஒரு தேவைகள் என்று அவர்களிடத்தில் போய் நின்றாலோ அவர்கள் உன்னை சிறு துளி அளவு கூட மதிப்பது கிடையாது. இதையெல்லாம் இந்த அம்மா நான் கண்ணார கண்டிருக்கின்றேன். இப்படியும் கூட மனிதர்கள் இருக்கின்றார்களா என்பதனை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்வதை வைத்து தான் இந்த அம்மா உன்னை நான் புரிந்து கொண்டேன். இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனையை கொடுக்கலாம், ஒரு நொடி போதுமா என் செல்ல குழந்தையே? ஆனால் நாம் எதற்கெடுத்தாலுமே தண்டனைகள் என்று சொல்லி கொண்டிருந்தோமேயானால் இங்கு யாருமே இருக்க முடியாது அல்லவா? எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் தண்டனைகள் கிடைத்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்புகளை நாம் கொடுக்கின்றோமேயானால் இந்த அம்மா இவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்புகளை கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, யார் என்று தெரியும் பொழுது நம்முடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது தெரியுமா?
இவர்கள் நம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும் என்பதனால்தானே நாம் இவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே இத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு அதையெல்லாம் புரிந்து கொண்டு என்னவென்று உணர்ந்து கொண்டு நாம் அதோடு அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நம்முடைய அனுசரிப்பு நாம் அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலுமே கூட அதற்கு ஏதுவாக இவர்கள் இல்லை என்று நினைக்கும் பொழுது நம்முடைய மனது எந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றது என்பதனை நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது அல்லவா? என் பிள்ளையே, எல்லா விஷயங்களுமே யோசித்து பார்த்து கணக்கு போட்டு பார்த்தால்தான் அந்த கணக்கு சரியாக வரும். என் தங்க குழந்தையே, ஏனென்றால் நீ ஏமாளியாக இருந்திருக்கின்றாய், அவர்கள் புத்திசாலியாக இருந்திருக்கின்றார்கள் என்பதுதானே உண்மை. அவர்கள் செய்ய நினைத்த விஷயத்தை சரியாக செய்துவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்துவிட அவர்கள் துணிந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு அத்தனை வேதனைகளையும் இவர்கள் கொடுக்க தனியாகவெல்லாம் திட்டம் போடவில்லை. நீயாகத்தான் சென்று உன் தலையை கொடுத்து மாட்டியிருக்கின்றாய். உதவி என்று அவர்களுக்கு தேவைப்பட்டவுடன், அவர்களுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் நீயாகவே அவர்கள் முன்னிலையில் சென்று அவர்களுக்கு உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, அவர்களுக்காக நீ என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வதனால் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் நமக்கு கெட்டது நடக்காமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, நம் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நடக்காமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கென நாம் செய்கின்ற விஷயங்கள் நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கின்றது என்றால் நம்மால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு அது வந்து நிற்கும். அப்படித்தான் உதவி என்று ஒன்று கேட்டு செய்தது பாதி, கேட்காமலேயே செய்தது பாதி, அவர்களின் கஷ்டங்களை பார்த்து நீ ஓடி ஓடி செய்தது மீதி. அப்படி செய்யும் பொழுது அவர்கள் உன்னை நிச்சயமாக ஏமாற்றுவதற்கு தானே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஏமாளி கிடைத்து விட்டால் இனிமேல் இவர்களை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து நம்முடைய தேவைகளுக்கு இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றுதானே நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, உண்மையாகவே அம்மா சொல்லும் பொழுது கூட நீ நம்ப மாட்டாய். என் தங்க குழந்தையே, அவர்கள் எல்லாம் அப்படி இல்லை. நீ சொல்வது போலெல்லாம் இல்லை. அவர்கள் என்னை தேவைக்கு எல்லாம் பயன்படுத்தவில்லை. நானும் அவர்களுக்கு உதவிகளை செய்கின்றேன்.
அவர்களும் எனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் செய்யத்தான் செய்கின்றார்கள் என்று நீ சொல்வாய். என் பிள்ளையே, நான் வரப்போகின்ற சூழ்நிலையை பற்றி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையில் நீ நினைப்பது போல அவர்கள் இல்லை. நீ கொடுக்கின்ற இடத்திற்கு அவர்கள் தகுதி உடையவர்கள் இல்லை. நீ எந்த நிலையில் அவர்களை தூக்கி வைத்திருக்கின்றாயோ அந்த இடத்திற்கு ஒரு துளி அளவு கூட தகுதியற்றவர்கள்தான் இவர்கள். ஆனாலுமே என் செல்ல குழந்தையே, சற்றென்று இதை நாம் நீ நம்பிவிட முடியாதபடிக்குதான் எல்லாம் நடக்கின்றது. இவர்கள் உன்னிடத்தில் நல்ல பிள்ளை போலத்தான் பழகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது நிச்சயமாக உனக்கு இவர்கள் யாரென்று தெரிய வரும். என் பிள்ளையே, ஏதாவது ஒரு உதவி அவர்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக முடியாது என்று ஒரு முறை நீ மறுத்துப்பார். இவர்களை பற்றி நீ நிச்சயமாக அந்த ஒரு நாள் நீ தெரிந்து கொள்வாய். இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து கொண்டு அதன் பிறகாவது நீ உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த துன்பங்களை பற்றி சற்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எல்லோருமே உன்னை பார்த்து பாவம் என்று நினைக்கின்ற அளவில்தான் உன் பழக்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது. மற்றவர்கள் எல்லாம் அவர்களின் உண்மை முகத்தை தெரிந்துதானே அவர்களிடத்திலிருந்து தள்ளி இருக்கின்றார்கள். நீ மட்டும் எதற்காக மற்றவர்களை நம்புகின்றாய் என்றுதான் இந்த அம்மாவிற்கு ஒரு துளியளவும் புரியவில்லை. உனக்கு யாரேனும் கொஞ்சம் அன்பை கொடுப்பதாக பேசிவிட்டாலே போதும், என் பிள்ளையின் மனது அப்படியே இலகிவிடுகின்றது. என் பிள்ளையினுடைய மனது அப்படியே எல்லாவற்றையும் பெற துடித்து நிற்கின்றது. என் குழந்தைக்கு எல்லாமுமே சரியாக நடக்கின்றது என்பது போல ஒரு எண்ணம். நமக்கு ஒருவர் அன்பை கொடுக்கின்றார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு பல மடங்கு அதிகமாக அன்பை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே, உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் எதுவாக இருந்தாலுமே அதனை நீ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அடுத்தவர்கள் உன்னை பார்த்து பாவம் என்று நினைக்கின்றார்கள் என்றால் நீ எப்பேற்பட்ட இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? என் செல்ல குழந்தையே, அவரவர் தேவைகளுக்கு ஏற்றது போல உன்னை அவர்களுக்கு தகுந்தது போல சாதகமாக்கிவிடவும், அவர்களின் தேவைகள் முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறியவும் தயாராக இருக்கின்றார்கள் என்றால் இன்னமும் நீ ஏதோ ஒரு தேவை அவர்களுக்கு உன்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் உன்னிடத்தில் இன்னமும் ஒரு பழக்கத்தில் அவர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நமக்கு சற்றென்று எதையுமே காண்பித்து கொடுக்காது. இது பல அனுபவங்களை உனக்கு கொடுக்கும், பல துன்பங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். அப்படி நடந்த பிறகுதான், பட்டு தெரிந்த பிறகுதான் நீ கண்ணீர் சிந்துவாய் என்றால் அதைத்தான் இந்த அம்மா உனக்கு நான் இன்று முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ பழகி கொண்டிருக்கின்றவர்கள், இப்பொழுது யாரை நீ பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னால் ஏமாற்றப்பட்டு உன்னை ஏமாற்றி விட்டுதான் ஒரு நாள் செல்வார்கள். அதையும் நீ நம்ப விட்டாயானால் அதன் பிறகு யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வீழ்த்திவிடவே முடியாது. உன்னை பார்த்து யாரும் பாவம் என்று சொல்லிவிடவே கூடாது என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.